Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்மளோட சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், கோடான கோடி நன்றிகள். இன்னைக்கு என்னன்னா, யாருடைய பிள்ளைகள்லாம் உத்தமனா இருக்கணும், நல்லவனா இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், நல்ல பேர் புகழோடு இருக்கணும், நல்ல பிள்ளைகளாக இருக்கணும், எல்லாமே அவங்களுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கான ஒரு அருமையான பதிவு தாங்க இன்னைக்கு நம்ம கொடுக்க போகிறது. ஒரே ஒரு பாடலுங்க இது. இந்த மாதத்தை என்னன்னு இந்த ஒரு 48 நாட்கள் என்ன சொல்லுவாங்கன்னா தைப்பூச விரத நாட்கள்னு சொல்லுவாங்க. இந்த கார்த்திகையிலேருந்து மார்கழி தை வந்து ஐயப்பனுக்கு எப்படியோ அதே மாதிரி முருகனுக்கும் இந்த டிசம்பர் 16லேருந்து பிப்ரவரி 1ஆம் தேதி வரைக்கும் தைப்பூச விரத நாட்கள் சொல்லுவாங்க. 48 நாட்கள் ஒரு சிலர்லாம் மாலை போட்டு விரதம் இருப்பாங்க. எல்லாராலையும் அதெல்லாம் முடியாது. ஆனால் இந்த நாட்களில் எல்லாருமே ஒரு ஒரு திருப்புகழ் தினமும் படிச்சீங்க அப்படின்னாலே முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாட்களில் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்காக செய்ய போகிறீங்க, உங்கள் பிள்ளைகளையும் செய்ய சொல்ல போகிறீங்க, சரிங்களா? ஒரே ஒரு பாடல் அருணகிரியார் கொடுத்துருக்காரு இதில் பிள்ளைகளுக்காக. அவங்களுடைய நோய் நொடி இல்லாமல் அவங்க நல்லா படிக்கணும், படிப்பில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, வேலையில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எல்லா செல்வங்களும் அவங்களுக்கு கிடைக்கணும். அதே சமயத்தில் பிள்ளைகள் உத்தமனாகவும் இருக்கணும், சொன்ன பேச்சு கேட்குற மாதிரியும் இருக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு பாடலுங்க, 4 வரி தாங்க. என்னன்னு பார்த்துடலாங்களா? மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோகத் தருள்வாயே. நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோய் கதியே சொற்பரவேலே கருவூரிற் பெருமாளே. இதாங்க இந்த நாலே நாலு வரி. இந்த பாடலை நீங்களும் சொல்லுங்க, உங்கள் பிள்ளைகளை நினச்சி உங்கள் பிள்ளைகளையும் சொல்ல சொல்லுங்க. இல்லையா வீட்டில் ஒலிக்க விடுங்க. இந்த பாடலுடைய அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கருவூர் தலத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய முருகப்பெருமான்கிட்ட அருணகிரியார் கேட்குறார், என் புத்திசாலித்தனத்தால் நான் ஒரு ஞானியாக இருக்கணும், என் மனதால் நான் ஒரு உத்தமனாக இருக்கணும், நீயே எனக்கு எல்லா செல்வங்களையும் கொடுக்கணும், நீயே தான் எனக்கு செல்வமாகவும் இருக்கணும். இதை தாங்க அந்த பாடலில் அவ்வளோ அருமையாக எளிமையாக நல்ல ஒரு தமிழில் கொடுத்துருக்காரு அருணகிரியார். இந்த பாடலை எல்லாருமே இந்த அட்லீஸ்ட் இந்த ஒரு பிப்ரவரி 1ஆம் தேதி வரைக்குமாவது எல்லாரும் சொல்கிறதுக்கு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் பிள்ளைகள்கிட்ட மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். உங்களுக்கும் நம்பிக்கை இருக்கணும். உங்கள் பிள்ளைகள் படிக்கலைனாலும் சொல்லலைனாலும் நீங்கள் உங்கள் பிள்ளைகளை நினச்சி சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, நல்ல வேலை கிடைக்கும், நல்லதொரு வாழ்க்கை அமையும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் ஒரு வாழ்க்கை அமையும், உத்தமனாகவும் இருப்பாங்க. இது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? எல்லாம் வேலைக்கு போகிறாங்க சம்பாதிக்கிறாங்கன்றது வேற, உத்தமனாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அரிதான விஷயம். அதையுமே அருணகிரியார் அவ்வளோ அழகாக இந்த பாடலில் கொடுத்துருக்கார்.
இந்த பாடலை நித்தம் நித்தம் தினம் தினம் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே அவங்கவுங்க பிள்ளைகள் அவங்கவுங்க ஆசைப்பட்ட மாதிரி மாறிடுவாங்க. திரும்ப ஒரு தடவை இந்த பாடலை சொல்லிடுறேன். மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோகத் தருள்வாயே. நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோய் கதியே சொற்பரவேலே கருவூரிற் பெருமாளே. அவ்வளோதாங்க. ஒரு 10 நாள் படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களே மனப்பாடம் பண்ணிடுவீங்க. ரொம்ப எளிமையான பாடல். செய்து பலனடைங்கள். நம்பிக்கையோட செய்யுங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.